vaazhga valamudan ஐயா. குழப்பமில்லாத மனநிலைக்கு ரெண்டு வேணும்னு ஒரு வீடியோல சொல்லியிருந்தீங்க. என்னன்னா மறக்கணும், மன்னிக்கணும். இப்ப எனக்கு ஒருத்தர் ஒரு கஷ்டம் கொடுத்துட்டாங்க. அவங்கள எத்தனை முறை பார்க்கும்போதும் எனக்கு அந்த கஷ்டம்தான் ஞாபகம் வருது. அப்ப அந்த மனநிலையில மறக்கவே முடியாத போது எப்படி மன்னிக்க முடியும்?
மறக்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். உண்மையிலே நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மனசு மறக்கவே மறக்காது. படிக்கும்போது மட்டும் எல்லாம் மறந்துடும். இதே வந்து நம்ம குடும்பத்துக்குள்ளாக வரும்பொழுது நிறைய விஷயங்களை நாம் வந்து மறக்கிறதுக்கு கஷ்டப்படுறோம். மனசு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அது எப்படி நடந்ததோ அந்த இதில் வந்து எடுத்து உள்ளே வைக்குது. அந்த வச்ச அந்த விஷயம் எப்பெல்லாம் நமக்கு வேணுமோ அப்பெல்லாம் வந்து அப்படியே அதே மாதிரியே வரும் அப்படின்ட்டு வேதாத்திரி மகர்ஷி அந்த கருமையம் எப்படி வேலை செய்யும், எவர் ரெக்கார்டிங் எவர் பிளேயிங் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்போ அது எப்படி போட்டோமோ போட்டபடியே அது வரும். இப்போ நம்ம ஒரு விஷயம் நடந்துருது, தீங்கு செஞ்சாங்க, கரெக்டு. தீங்கு செஞ்சதை நம்மளால் வந்து மறக்க முடியாது தான், கஷ்டம்தான் அது. இப்போ இன்னும் ஒன்று நம்ம கொஞ்சம் அதில் யோசித்து பார்த்தோம்னா, என்னுடைய karma அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நான் செய்த செயல்கள் என்னமோ ஒன்று, இல்லாட்டி என்னுடைய முன்னோர்கள் செய்த செயலோ ஏதோ ஒன்று இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து சேர்த்து வச்சுட்டு வந்தவன் தான் நான். அப்போ இந்த நானுங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டாதான் அந்த கற்றுக்கிட்டதுலேருந்து வெளியில் வர முடியும். அப்போ என்னெல்லாம் எனக்குள்ளார இருக்குதோ அதெல்லாம் நான் எடுக்கணும்னு சொன்னோன்னா ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்து தான் ஆகணும். அப்போ தீங்கு செஞ்ச இந்த ஆன்மாக்கு தீங்குன்னா என்ன அப்படிங்கிறது தெரியணும்னா அது எப்படி தெரியும்? கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணிட்டு ஒரு சாமியாராக போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், முடியும்.
ம்ஹும்.
ரெடியா? வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். என்ன செய்யலான்னா அதுல இருந்து பாடத்தை எடுக்கலாம். இறைவன் வந்து எப்ப தீங்கு செஞ்சா இப்படிதான் வந்து நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு காமிக்குது. இன்னொருத்தவங்க வழியா தீங்கு செய்ய வச்சு நம்ம கிட்ட காமிக்குது. அந்த தீங்கு வழியா நடக்கிற அந்த சம்பவம் வழியா இறைநிலையானது நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கொடுத்து அந்த பாடத்துல இருந்து தெரிஞ்சுக்கிட்டு நீயும் செய்யாத, மற்றவங்களுக்கும் செய்யும் பொழுது அதை ஒரு பாடமா நீ கொடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறத இப்ப நினைச்சோன்னா மறக்கணுங்கிற விஷயமே அங்கே தேவையே இல்லை. என்னன்னா அது தீங்குன்னு நினைச்ச ஒரு காரணத்தினால தான் அந்த தீங்கு நான் உள்ள போட்டது. கவனிக்க வேண்டியது நான் தான் உள்ள போட்டேன். நடந்தது சம்பவம். இன்பமாகவும் நிறைய வருது, அதை மட்டும் எடுத்து உள்ள போட்டு கத்துக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இதுவும் வந்து வருது. பெரிய அளவில் தீங்கு இருக்கலாம், இருந்தாலும் அதை நான் உள்ளே போடும்பொழுது இது வழியாக என்னதான் இந்த இறைநிலை எனக்கு சொல்லி கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சேர்த்து உள்ளே போட்டிருந்தேன்னா அங்கே என்ன ஆகுன்னா கொஞ்ச நேரத்தில் காணா போயிடும். மறக்கணுங்கிற ஒரு சப்ஜெக்டுக்கே நம்ம போக வேண்டியது இருக்காது. இப்போ செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்னா, மறக்கிறதுக்கு மன்னிக்கிறதுக்கு இதெல்லாம் போகாமல் ஈஸியான வழி மனசை அந்த நிதானத்தோடு பயன்படுத்தி அந்த அமைதி நிலையோட நடக்கிற சம்பவத்தை கவனிக்கிறதுக்கு கொஞ்சம் நாம் முயற்சி செய்யணும். இது உடனே முடியும்னா முடியாது, கண்டிப்பாக முடியாது. வேதாத்திரி மகரிஷி அழகாக அதுக்கு வந்து வழி சொல்கிறாங்க. ஒரு சார்ட் போட்டு உட்காந்து வேலை செய்யுங்க. ஒரு சினிமா டைரக்டர் என்ன செய்கிறாரு, இப்படி தான் சீன் வரணும் அப்படிங்கிறத அழகாக போட்டு பார்க்குறாங்க. இப்போ பத்து தடவை நான் கோவப்பட்டிருக்கேன், பதினோராவது தடவை கண்டிப்பாக அந்த அம்மா வந்தால் இப்படி தான் செய்வாங்கங்க தெரியும். இல்லை இந்த மனுஷன் ஆஃபீஸுக்கு போயிட்டு வருவார், ஆஃபீஸ் போயிட்டு வந்தோடனே இப்போ பார்த்த உடனே ஞாபகம் வருது பாருங்க. இதே மாதிரி சும்மா உட்காந்துருக்கும் போதே அந்த இன்சிடெண்ட்டை ஞாபகப்படுத்தி பார்த்து யோசிச்சு பார்க்கணும். இப்போ செய்யும்போது என்னெல்லாம் ஆச்சு அப்படிங்கிறத யோசித்து பார்த்தாலே அவங்க சொல்லும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிறது இப்போ நமக்கு ஞாபகம் வந்துடும். அப்போ அந்த இன்சிடெண்ட் நடக்கும் பொழுது இதுவும் சேர்ந்து ஞாபகம் வரும். அப்போ ஞாபகம் வரும்பொழுது எப்படி ஒரு சினிமாவில் ஒருத்தர் நடிக்கிறாரோ அதே மாதிரி அந்த இடத்துல நாம் நடிக்க ஆரம்பிச்சிடும். விஷயம் நடக்கும் தான், ஆனால் அங்கே நான் ஒரு கதாபாத்திரம், ஒரு கேரக்டர், அவ்வளோதான், அதை செய்கிற மாதிரி இருக்கும். அதோடைய தாக்கம் வந்து அதிகமாக எடுக்க மாட்டேன். என்ன காரணம்னா இது இப்படி தான் ஆகும் அப்படிங்கிறது ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கு. அந்த கிளாரிட்டியை நம்ம உருவாக்குறது தான் ப்ராக்டிஸ். அழகாக உட்காந்து ட்ராமா செய்து பார்க்கணும். வாழ்க்கையே ட்ராமா தானே. அந்த ட்ராமாவை நாம் எப்போல்லாம் வேணுமோ நமக்கு ஏற்றுட்டு ட்ராமாவாக மாற்றணும். இதுதான் வேணும். மறக்கிறதுக்கு தானாகவே கற்றுக்க முடியும். சிம்பிள். நம்ம மறக்கணும் மறக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப ஞாபகம் வந்துட்டு இருக்கும். மன்னிப்பு கண்டிப்பாக வராது. நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் அப்படியே பல்ல கடிச்சிட்டு தான் வரும். சாமிஜி அதுக்கு தான் எளிமையான வழி சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் போயிடுங்க, பழகுங்க, எதையும் ஏற்றுக்கிறதுக்கு பழகுங்க. நீங்கள் மறக்கவும் வேண்டாம், மன்னிக்கவும் வேண்டாம். vaazhga valamudan.
விளக்கமான பதில்ங்கய்யா.
டெக்னாலஜி பற்றி உங்களோட ஒரு வீடியோ. ஆன்லைன் ஸ்டூடெண்ட் ஒருத்தர், அவர் ஒரு ஐடி எம்ப்ளாயி, அந்த வீடியோவை பார்க்குறார். அதில் நம்முடைய அறிவை கொண்டு வெளியில் இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம். அதே மாதிரி நமக்கு உள்ள ஆராய்ச்சி பண்ணால் நம்மளை சரிப்படுத்திக்கலாம். அப்போது உள்ள ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அவ்வளவு குறைகள், நான் இவ்வளவு அசிங்கமானவனா இருக்கேனே, நான் எப்படி சரி பண்ணிக்கிறது என்ன? இது அவரோட கேள்வி.
இப்போ அதை சரிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு தேவை இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, ஒரு பொருள் வாங்குகிறோம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறேன், அந்த பொருள் வருது. அந்த பொருளை நான் ஆசைப்பட்டு இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஆசைப்பட்டு நல்ல காஸ்ட்லியான பொருள்னே வச்சுக்கோமே, அதை வாங்குறேன். வாங்கிட்ட பிறகு அது வந்திருக்கிறத பார்த்தோன்னா சிலதெல்லாம் வந்து சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி தோன்றுது. இப்போ அந்த தோணின உடனே என்ன, உடனே அதை ரிட்டர்ன் பண்ணிட்டோமா? அதே இல்லை, ஏன்னா பிடிச்சிருக்குல்ல எனக்கு, அந்த பிடிச்ச பொருளுங்கிறதுனால இப்போ நான் என்ன பண்ணுறேன், சரி பரவாயில்ல இதுதானே அப்படிங்கிறத இப்போ குறைய பார்த்தேன். உள்ளே இருக்கிறது சொன்னீங்களே அசிங்கமாக இருக்குது அப்படின்ட்டு, அது உள்ளே இருக்கிறது தெரியுதுதான். இப்போ மனசு அதையும் எடுத்துக்கிச்சு பாருங்க. என்னன்னா எனக்கு பிடிச்சது, எனக்கு தேவையானது, அதில் ஒரு நிறை இருக்குது. அந்த நிறையில இருந்தாலும் பிடிச்ச ஒரு காரணத்தினால ஒரு குறை இருந்தாலும் அது காணப்போச்சு. அதே தான் இப்போ நம்ம உடம்புக்குள்ளார வந்தால் வெளியில் டெக்னாலஜி பொருளெல்லாம் பார்த்தோம், அதெல்லாம் பார்த்தா அங்கே வந்து ரசிக்கிறோம், அதெல்லாம் தெரியறது வருது. உள்ளுக்குள்ளார வரும்போதும் இதே தானே நடக்கும். நான் எனக்குள்ளார கவனிக்கும் பொழுது இதே போல் என்னுடைய உடம்பையும் இந்த ஆன்மாவையும் நான் நல்லா ரசிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அதுக்குள்ளார இருக்கிற இந்த அசிங்கங்கிறது வந்து தெரியணும். ஆனால் அதை ரசிக்கணும். அந்த பொருள்ல இருந்து அதை எப்படி உடனே மாற்றிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சோம் இல்லையா, சரி பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்குங்கிற மாதிரி நானும் என்ன செய்தேன்னா அதுக்குள்ளார போனது இந்த மனசு வந்து எடுத்து காமிச்சாதான் ஒரு கல் இருக்குது, அந்த கல்லை செதுக்குறேன். செதுக்க செதுக்க என்ன வருது? அழகாக ஒரு பொம்மை வருது பாருங்க. இப்போ இப்போ அந்த செதுக்கும் பொழுது மொதல் அசிங்கமாக இருந்தது தான் இப்போ எப்படி ஆச்சு? அழகாச்சு. அப்போ உள்ளுக்குள்ளார இருக்கிற அசிங்கத்தை பார்த்தா என்ன கிடைக்கும்? கண்டிப்பாக நல்ல அழகானது தான் கிடைக்கும். அப்போ அந்த அசிங்கத்தை பார்க்கும் பொழுது நாம் வந்து நம்மளை நோக்கியே சந்தோஷமாக அதை எடுத்து ஆராய்ச்சி செய்து, இது நான் அன்னைக்கு அப்படி இருந்திருக்கேன் இல்லையா, இன்னைக்கு இனிமே இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு நினச்சி நான் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வச்சேன்னா அது எனக்கு ப்ராக்ரஸ். அது இல்லாமல் கில்ட்டியில் போய் ஐயோ அப்படிப்பட்ட ஆளா நான், எவ்வளோ அசிங்கமானவனா அப்படின்னு திரும்பி திரும்பி அந்த பழைய கதையை ரெக்கார்டில் போட்டு போட்டு பண்ணோன்னா என்ன ஆகும்? நாளைக்கும் அதே மாதிரி தான் உட்காந்துருக்க வேண்டும். அப்போ அங்கே நமக்கு அந்த கில்ட்டிங்கிறது தேவையில்லை. ஆராய்ச்சி செய்யணுங்கிறாங்க மகான்கள். ஒவ்வொருத்தரும் என்ன செய்கிறாங்கன்னா, உள்ளே போங்க, உள்ளே போய் நீ யாருன்னு பார்த்தாதான் அப்போதான் உனக்கு உன்னுடைய வேல்யூ தெரியும் அப்படிங்கிறாங்க. வேல்யூங்கிறம்போது என்னுடைய நல்லதும் தெரியணும், கெட்டதும் தெரியணும். நல்லது தெரிஞ்சால் அதை வச்சுட்டு நான் மேலே வரலாம், கெட்டது தெரிஞ்சால் இனிமே நான் செய்யாமல் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு மூவ் பண்ணலாம். வேதாத்திரி மகர்ஷி முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்கிறது என்னென்னா, கொஞ்ச நேரம் மௌனத்துல இருந்து பழகுங்க, அமைதியாக இருந்து, அதாவது எதையாவது ஒன்று டிவியை பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்குது, அது அமைதி இல்லை. இதுக்காக மட்டுமே. எதுக்காக? என்ன நோக்கி உள்ளே போகிற டெக்னாலஜி, அந்த டெக்னாலஜி வேணும். அந்த டெக்னாலஜி நீங்கள் பாருங்க, சித்தர்கள் என்ன பண்ணாங்க? ஒன்றுமே இல்லை. அவங்ககிட்ட இருந்த டெக்னாலஜி ஒரே ஒரு டெக்னாலஜி, கண்ணை மூடுனாங்களா போதும், இல்லை கண்ணை திறந்துட்டு இருந்தாங்கன்னா கூட மனசுக்குள்ளாக இருப்பாங்க. அதாவது கண்ணெல்லாம் கூட வந்து மேலே போகும், ஒரு மாதிரியெல்லாம் இருக்கும் பாருங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா மனம் ஆழமாக போக ஆரம்பிக்கும் போது இந்த கண்களுடைய நிலையே மாறிடும். அப்போ அந்த ஆழத்துக்குள்ளாக போய் அவங்க நின்ன காரணத்தினால அவங்களால அவங்களுக்கு உள்ளே இருந்ததும் பார்க்க முடிஞ்சது. அந்த உள்ளே இருக்கிறத பார்க்க முடிஞ்ச அந்த உள்ளே போய் உக்காந்துட்ட காரணத்தினால எவ்வளோ பெரிய அந்த யூனிவர்ஸ் இருக்கு பாருங்க. அந்த யூனிவர்ஸையே அப்படியே உட்காந்துக்கிட்டு இங்கேருந்து என்னமோ டெலஸ்கோப் வச்ச மாதிரி பார்த்துட்டு, இது இந்த நாளைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கும், அது அங்கே போகும், இப்படி வந்ததுன்னா இந்த மாதிரிலாம் மாறும்னு இவ்வளோ கதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ டெக்னாலஜி எங்கே? நம்மகிட்ட இருக்கிற கூகுளோ சாட் ஜிபிடியோ இதெல்லாம் டெக்னாலஜியா? உள்ளே இருக்கிற என் மனசு டெக்னாலஜி இருக்குது பாருங்க, இது டெக்னாலஜி.
அப்போ எந்த டெக்னாலஜியை கற்றுக்கிட்டா எல்லா டெக்னாலஜிக்கும் டிகிரி வாங்கிடலாம். ஒரு ஒரு யூனிவர்சிட்டிக்கு போனால் ஒரு ஒரு டிகிரி பண்ணுறதுக்கும் கஷ்டம், நிறைய செலவு வேறு பண்ணணும். ஆனால் உட்கார்ந்து ஒரே ஒரு டிகிரி அமைதியாக கண்ணை மூடிட்டு தியானம்ங்கிற ஒரே ஒரு நிலையை பிடிச்சோன்னு சொன்னோன்னா அத்தனை டிகிரியும் வாங்கிடலாம். இதை தான் வேதாத்திரி மகரிஷி சொன்னாங்க. நீங்கள் எங்கே படிச்சீங்க, எந்த யூனிவர்சிட்டின்னு கேட்டால் சிட்டி ஆஃப் யூனிவர்ஸ்னு ஒரே பதில். இதுதான் சித்தர்களுடைய வழி. அதே மாதிரி நம்ம செஞ்சோம்னா கில்ட்டி கான்ஷியஸ் வராது. ஒரு ஒரு சித்தர்களும் எப்படி அவங்க மகான்கள் அப்படின்ட்டு உருவானாங்கன்னா, தனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் பார்த்து இனிமே இது கூடாது அப்படின்ட்டு நினச்சி வந்தவங்க தான் மகான்கள். யாரும் பிறப்புல மகான்கள் கிடையாது. ஒரு திருடனாக இருந்தவர் கூட வந்திருக்காங்க. கதையில நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. எப்போ வேணாலும் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ மாற்றத்தை நம்ம ஏற்றுக்கணும்னா நான் யாருங்கிறது தெரிஞ்சுக்கணும் தான். நல்லா பாருங்கள், உள்ளே போய் அசிங்கமாக தெரிஞ்சால் ஒன்றும் பரவாயில்ல, அசிங்கத்தை கொஞ்சம் தொடச்சிடலாம். அதுக்கு தான் அகத்தாய்வு அப்படிங்கிற மாதிரிலாம் செஞ்சோன்னா நல்லாவே இருக்கலாம். அசிங்கம் அழகாக மாறிடும். vaazhga valamudan.
ஒவ்வொருத்தரும் அழகமான சிற்பமா மாற முடியுங்கிறத அளவுக்கு தெளிவான பதில் கொடுத்தீங்க. நன்றி ஐயா. தன்னம்பிக்கையை பத்தி ஒரு வீடியோல சொல்லியிருந்தீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தன்னம்பிக்கை என்பது தேவை அப்படின்னு. இப்போ எஜுகேஷன் எடுத்துக்கலாம். ஒரு மாணவன் மருத்துவம் படிக்கணும்னு நினைக்கிறான். சில வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் மெடிக்கல் காலேஜுக்கு போறதுங்கிறது ஒரு பெரிய போராட்டமா இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு ரொம்ப சுலபமா சாதிக்க முடியும். ஆனா ஒரு மாணவன் படிக்கணும்னு நினைக்கிறான். அவனை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள், நட்புகள் அன்றைய காலகட்டத்தை யோசிச்சுக்கிட்டு நீ படிக்க வேண்டாம், உன்னால முடியாது அப்படின்னு அவனை டிஸ்கரேஜ் பண்றாங்க. இப்ப இந்த மாதிரி இடத்துல அந்த மாணவன் தன்னுடைய தன்னம்பிக்கையை உயர்த்தி ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
அந்த இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை நிறைய இடங்களில் நம்ம கேள்விப்படுறோம். சமீப காலத்துலலாம் பார்த்தோன்னா, நான் நினச்சேன் அதை நான் அடைய முடியலன்ட்டு கல்யாணம் பிறகு குழந்தை பெற்றுட்ட பிறகு கூட நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. சில குழந்தைங்க என்ன ஆகுறாங்க, அது சொன்ன உடனே நான் நினச்சது கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு ஒன்று பேரண்ட்ஸ் மேலே பயங்கர ஒரு கிரட்ஜை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க, இல்லை அதுவும் நடக்குது. உண்மையிலே இது நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும் தான். இப்போ இது ரெண்டு பக்கத்துலேயும் இருக்கும். நம்ம தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வந்து தன்னம்பிக்கையை கொடுக்கறதா இல்லை தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறதா, ரெண்டுமே இதில் தேவைதான் நமக்கு.
இப்போ தன்னம்பிக்கையை கொடுக்கறதா அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பெற்றோர்கள் வந்து தனக்கு என்ன அனுபவம் இருந்தாங்களோ, தான் வீட்டில் என்ன கேள்விப்பட்டிருந்தாங்களோ, எப்படி படித்தாங்களோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது அவசியமற்ற ஒன்று தான். நம்மளுடைய பிள்ளை என்ன மாதிரி வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எந்த அளவுக்கு இது வந்து நம்மளுடைய சுற்று வட்டாரத்தில் முடியும், எனக்கு எந்த அளவுக்கு இது பேக்ரவுண்ட் எனக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஓப்பன் டிஸ்கஷனுக்கு கொண்டு போனோம்னா, உண்மையிலே நம்மளால் இது வந்து முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் டிஸ்கரேஜ் பண்ணாமல் வந்து நம்ம அவங்கள வந்து கொண்டு போக முடியும். ஏன்னா ப்ராக்டிக்கல் இதை பார்க்குறோம், பார்த்து தான் ஆகணும். அதை வச்சுட்டு நம்ம வந்து அவங்கள டக்குன்ட்டு இல்லை இல்லை அப்படின்ட்டு அவங்களுக்கு நடந்தது இவங்களுக்கு நடந்ததுன்னா இந்த பிள்ளை கண்டிப்பாக முடியாதா அப்படிங்கிறத வந்து கணக்கு போட்டு பார்த்தோன்னா, ஆசை சீரமைத்தல் அப்படிங்கிற ஒரு பயிற்சி இருக்குது. அந்த பயிற்சியில் பார்த்தோன்னா, நான் மலை ஏறணும், எனக்கு வயசு எழுபது, என் வயசு இல்லை சார், வயசு எழுபது, ஆனால் மலை ஏறணும்னு ஆசைப்பட்றாங்க. ஏன்னா நீங்கள்லாம் கூட போகிறீங்க, உங்களோட கூட சேர்ந்து போகணுங்கிறது ஆசை தான். இப்போ நீங்கள் எனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கலாம், ஆ நீங்கள் ஏறிடுவீங்க அப்படிங்கிறத கொடுக்கலாம், நானும் ஏறிடலாம். சப்போஸ் அங்கே போயிட்டு ஒரு பாதியில் எனக்கு ஏதாவது ஒன்று ஆகுது அப்படிங்கிறது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன செய்வீங்க? நீ முன்னாடியே சொல்லியிருக்கக்கூடாது நான் கேட்பேன், நீங்களும் சொல்லுவோம், நீங்களும் கொஞ்சம் யோசிச்சிருக்கணுமே அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடியே போயிட்டு என்ன அச்சீவ் பண்ண போகிறோம் யோசிக்க வேண்டியது, இது அடைஞ்ச பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னாடியே நம்ம யோசிச்சிட்டோம்னு சொன்னோம்னா இப்பயே நமக்கு கிளாரிட்டி கிடைச்சிடும். பசங்க இப்போ அதை ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா கூட, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து படிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நினச்சி ஆசைப்பட்டு இது பண்ணோம்னா அங்கே போய் தன்னம்பிக்கையை கொடுக்கறதுலன்ட்டு இருக்காது. எதுக்காக இந்த பிள்ளை யாரை வச்சு கம்பேர் செய்து பார்த்து சொல்கிறது அப்படிங்கிறத யோசித்து பார்த்தோம்னா அதை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அதில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். பிள்ளைகள் அவங்க படிக்கிறாங்க, இவங்க செய்தாங்க, என்னுடைய ரிலேட்டிவ் இதில் வந்து போனாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இல்லாமல் நான் எந்த அளவுக்கு இதில் எடுத்து சமுதாயத்துக்கு என்ன செய்ய போகிறேன், நான் வளர்றதோடு மட்டும் இல்லாமல் சமுதாயத்துக்கு, ஏன்னா இந்த சமுதாயம்தான் வந்து என்னை வளர்த்துருக்கு. எங்கள் அம்மா அப்பா தான் காசு கொடுத்தாங்க, எங்கள் அம்மா அப்பா தான் என்னை பெற்றாங்க. ஆனால் இதுக்கு நடுவுலலாம் என்ன இருக்குது, சொசைட்டிங்கிறது ஒன்று இருக்குது. அங்கே கட்டி வச்ச ஹாஸ்பிட்டல் தான் எனக்கு உதவிச்சு, அங்கே கட்டி வச்சிருந்த ஸ்கூல் தான் எனக்கு உதவிச்சு.
இப்போ நான் என்னுடைய மனநிலை அதை திருப்பி கொடுக்குற நிலைக்கு நான் வரப்போகிறேன்னா சமுதாயத்துக்கு என்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நினைவோடு பார்த்தோம்னா அங்கே தான் அந்த சோஷியல் சர்வீஸ் அப்படிங்கிறது சில எஜுகேஷனாக இருக்குது, சர்வீஸ் எஜுகேஷன்ஸ் அப்படின்ட்டு. நம்ம சம்பாதிக்கிறது மட்டும் நமக்கு கருத்து இல்லை, எந்த அளவுக்கு திருப்பி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத யோசிச்சோன்னா அங்கே தன்னம்பிக்கை தானாகவே வளரும். கண்டிப்பாக பேரண்ட்ஸ் கூட அதை வந்து ஏற்றுக்குவாங்க. அந்த மனநிலை வேணும். அது வந்தால் ரெண்டு பக்கமே தன்னம்பிக்கை வளரும். வாழ்க வளமுடன்.
தன்னம்பிக்கை தரக்கூடிய வகையில் இருந்தது உங்களோட பதில். நன்றிங்க ஐயா. vaazhga valamudan.